Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இயல் மூன்று அறிவியல் ஆத்திச்சூடி revision தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இயல் ஒன்று இரண்டு நான் பிளேலிஸ்ட்டில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாரதியார் புதிய ஆத்திச்சூடி என்று காலத்திற்கேற்ற அறிவுரைகளை கூறினார். ஓகேவா, பாக்ஸ் கண்டென்ட்டில் இதுதான் முக்கியமானது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அறிவியல் சிந்தனைக்கொள், ஆய்வில் மூழ்கு, இயன்றவரை புரிந்து கொள், ஈடுபாட்டுடன் அணுகு, உண்மை கண்டறி, ஊக்கம் வெற்றி தரும், என்றும் அறிவியலே வெல்லும், ஏனென்று கேள், ஐயம் தெளிந்து சொல், ஒருமித்து செயல்படு, ஓய்வற உழை, அவிடுதமாம் அனுபவம். இது யார் எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நெல்லை சு முத்து எழுதியிருக்காரு. ஸோ இது ரெண்டு கோட்ஸ், அதாவது வந்து ரெண்டு லைன் கொடுத்துட்டு கோட்ஸ் மாதிரி கேட்கலாம். ஸோ மேற்கோள்கள் கொடுத்துட்டு இது யார் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, நெல்லை சு முத்து. அடுத்தது பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருளும். இயன்ற வரை அப்படின்னா முடிந்த வரை, ஒருமித்து அப்படின்னா ஒன்றுபட்டு, அவிடுதம் அப்படிங்கிறது மருந்து. நூல்வெளி பாருங்க. தம்மை ஒத்த அலநிலத்தில் சிந்திப்பவர் என்று மேதக அப்துல் கலாம் அவர்களால் பாராட்ட பெற்றவர் நெல்லை சுமுத்து. விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம் ஆகிய நிறுவனங்களில் பணியாற்றியவர். அடுத்து பாருங்க, கற்பவை கற்றபின் பாருங்க, எதுவும் கிடையாது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கவிதை பேழை, அறிவியலால் ஆள்வோம். ஸோ அப்படியே வந்தீங்கன்னா ஆழக்கடலின் அடியில் மூழ்கி ஆய்வுகள் செய்து பார்க்கின்றான், நீலவானின் மேலே பறந்து நிலவில் வாழ நினைக்கின்றான், செயற்கைக்கோளை விண்ணில் ஏவி செய்தி தொடர்பில் சிறக்கின்றான், இயற்கை வளமும் புயலும் மழையும் எங்கே என்று உரைக்கின்றான், எலும்பும் தசையும் இல்லாது இயங்கும் எந்திர மனிதனை படைக்கின்றான், இணைய வாழையால் உலகம் முழுமையும் உள்ளங்கையில் கொடுக்கின்றான், உறுப்பை மாற்றும் மருத்துவம் கண்டு உடலும் உயிரும் காக்கின்றான், அணுவை பிளந்து ஆற்றலை எடுத்து அனைத்தும் செய்து பார்க்கின்றான், நாளை மனிதன் கோள்களில் எல்லாம் நகரம் அமைத்து வாழ்ந்திடுவான், வேலைதோறும் பயணம் செய்ய விண்வெளி பாதை அமைத்திடுவான். பாடநூல் ஆசிரியர் குழு. இதில் ரொம்பவே முக்கியமானது எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் பாக்ஸ் கண்டென்ட். வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம், சந்தி திருப்பிருக்கும் சாத்திரம் கற்போம். யார் எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் எழுதியிருக்காரு. அடுத்ததா உரைநடை உலகம் இயல் மூன்று கணியனின் நண்பன். இந்த பாடத்தில் பார்த்தீங்கன்னா காரல் கபெக் செக் நாட்டை சேர்ந்த நாடக ஆசிரியர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு நாடகம் ஒன்றை எழுதினார். அதில் ரோபோ என்னும் சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தினார். ரோபோ என்ற சொல்லுக்கு அடிமை என்பது பொருள். அதாவது பாருங்க, இந்த இயர் கேட்பாங்க, ஸோ கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ ரோபோ என்ற சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. செக் நாட்டை சேர்ந்த காரல் கபெக் என்பவர். ஓகேவா, ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா அடுத்ததாக நுண்ணுணர்வு கருவிகள் அப்படின்னா சென்சார்ஸ். இது வந்து ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா இவை தோற்றத்தில் மனிதன் போல இல்லாமல் இருக்கலாம், ஆனால் மனிதர்களைப் போல செயல்களை நிறைவேற்றும் என்று பிரிட்டானிக்கா கலை களஞ்சியம் தானியங்களுக்கு விளக்கம் தருகிறது. ஓகேவா, பாக்ஸ் கண்டென்ட் இது.
அடுத்ததான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு மே மாதம் சதுரங்க போட்டி ஒன்று நடைபெற்றது. அதில் உலக சதுரங்க வெற்றியாளர் கேரி காஸ்பரோவ் என்பவர் கலந்து கொண்டார். ஐபிஎம் என்னும் நிறுவனம் உருவாக்கிய டீப் ப்ளூ என்னும் மீத்திறன் கணினி அப்படின்னா சூப்பர் கம்ப்யூட்டர், சரி ஞாபகம் வச்சுக்கோங்க, அவருடன் போட்டியிட்டது. ஸோ அதில் யார் வெற்றி பெற்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா டீப் ப்ளூ தான் வெற்றி பெற்றது. ஸோ அடுத்தது பாருங்க, உலகிலேயே முதன் முதலாக சவுதி அரேபியா ஒரு ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கியுள்ளது. அந்த ரோபோவின் பெயர் சோஃபியா. மேலும் ஐக்கிய நாடுகள் சபை புதுமைகளின் வெற்றியாளர் என்னும் பட்டத்தை சோஃபியாவுக்கு வழங்கியுள்ளது. ஸோ இது ரொம்பவே முக்கியமானது. ரோபோ சோஃபியா, ஓகேவா? அந்த ரோபோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சோஃபியா. ஸோ வழங்கிய நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா குடியுரிமை வழங்கிய நாடு சவுதி அரேபியா, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா இயல் மூன்று ஒளி பிறந்தது அப்துல் கலாமுடன் நேர்காணல். சரி பாருங்க, அறிவற்றும் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளழிக்கல் ஆகாரன். அதான் அப்துல் கலாம் அவர்களுக்கு மிகவும் பிடித்த குறள் எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான், ஓகேவா? ஸோ அறிவற்றும் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளழிக்கல் ஆகாரன். நெக்ஸ்ட்டு அதுபோல் லிலியன் வாட்சன் எழுதிய விளக்குகள் பல தந்த ஒளி, ஓகேவா? ஸோ லிலியன் வாட்சன் எழுதிய, அதாவது இது வந்து எப்படி கேட்பாங்கன்னா விளக்குகள் பல தந்த ஒளி யார் எழுதுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க, லிலியன் வாட்சன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு பாருங்க. விளக்கு அப்படிங்கிறது லைட்ஸு. ஸோ லைட்டுக்கு வந்து என்ன இருக்கும், வாட்ஸ் இருக்கும், ஓகேவா? ஸோ இத்தனை வாட்ஸ், இரநூத்தம்பது வாட்ஸ் அது மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அது மாதிரி வாட்சன், லிலியன் வாட்சன் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா இங்கே பாருங்க, அப்துல் கலாம் கிட்ட கேட்டிருப்பாங்க, நீங்கள் பெரிதும் வந்து மகிழ்ந்த தருணம் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ஏவுகணையை வந்து செலுத்தினது தானே, அனுப்பினது தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவர் அது இல்லை, போலியோவினால் பாதிக்கப்பட்டவர்கள் மூன்று கிலோ எடையுள்ள செயற்கை கால்களை பொருத்தி கொண்டு சிரமப்பட்டு நடப்பதை கண்டேன். கார்பன் இழையை கொண்டு முந்நூறு கிராம் எடையில் செயற்கை கால்கள் உருவாக்கப்பட்டன. ஸோ அதனை அவர்கள் அணிந்து மகிழ்ந்த நிகழ்ச்சி தான் எனக்கு பெருமகிழ்வை அளித்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அடுத்தது பாருங்க, நெக்ஸ்ட்டு சுதந்திர இந்தியாவின் வெற்றிகளாக எவற்றை கருதுகிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்துல் கலாம் கிட்ட கேட்டபோது அணு உலைகள் மூலம் மின்சாரம் தயாரிப்பதில் முன்னிலையில இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. பாதுகாப்புத்துறையை பொறுத்தவரை அக்னி மற்றும் பிருத்வி ஏவுகணைகளை செலுத்துவதில் வெற்றி பெற்றுள்ளோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்க, ஐநூற்றி இருபத்தைந்து கிலோ எடையுள்ள ஆளில்லா செயற்கைக்கோளை இந்தியா நிலவுக்கு அனுப்பியுள்ளது, ஓகேவா? ஸோ இது வந்து எத்தனை கிலோ கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இயல் மூன்று கற்கண்டு மொழி முதல் இறுதி எழுத்துக்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மொழி என்பதற்கு சொல் எனும் பொருளும் உண்டு. க, ச, த, ந, ப, ம இந்த வரிசைகளில் இருக்க எல்லா உயிர்மெய் எழுத்துக்களுமே சொல்லுடைய முதல்ல வரும்னு சொல்கிறாங்க. அடுத்தது ங, ஞ, ய, வ இந்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இந்த உய் ஆகிய உயிர்மெய் எழுத்து வரிசைகளில் சில எழுத்து மட்டுமே சொல்லுடைய முதலில் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ங வரிசையில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எழுத்து மட்டுமே பார்த்தீங்கன்னா முதல் எழுத்தாக வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு ஙனம், அங்கனம், இங்கனம், எங்கனம் சொல்லிட்டு சொற்களில் முதலில் மட்டுமே வழங்கி வருது இக்காலத்தில். ஞா வரிசையில் பார்த்தீங்கன்னா ஞாங்கா, ஞேங்கோ ஆகிய நான்கு எழுத்துக்களும் சொல்லுடைய முதல்ல வரும்னு சொல்கிறாங்க. யா வரிசையில் யா, யா, யூ, யூ, யோ, யோ ஆகிய ஆறு எழுத்துக்களும் வந்து சொல்லுடைய முதல்ல வரும்னு சொல்கிறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா எப்படி கொஷின் கேட்பாங்கன்னா, கூற்று கொடுத்துருவாங்க. கூற்று கொடுத்துட்டு இது சரியா தவறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வா வரிசையில் வா வா வி வி வே வே வை வவ் ஆகிய எட்டு எழுத்துக்களும் சொல்லுடைய முதலில் வரும்னு சொல்கிறாங்க. அடுத்தது பாக்ஸ் ஒன்றின் பாருங்கள். கா வரிசை எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா கடல், காக்கை, கிழக்கு, கீற்று, குருவி, கூந்தல், கெண்டை, கேணி, கைகள், கொக்கு, கோலம், கௌதாரி. அடுத்ததா மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்துக்கள் பதினெட்டுமே வந்து சொல்லுடைய முதல்ல வராது அப்படின்றாங்க. ட, ந, ர, ல, ழ, ல, ர, ந ஆகிய எட்டு உயிர்மெய் எழுத்துக்களுமே வரிசையில் ஒரு எழுத்து கூட சொல்ல சொல்லுடைய முதல்ல வராது அப்படின்றாங்க. ஸோ உயிர்மெய் எழுத்துக்கள்லாம் என்னன்னு சொல்லிட்டு நான் முன்னாடி வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அடுத்ததாக ஆயுத எழுத்து சொல்லுடைய முதல்ல வராது அப்படின்றாங்க. ங, ஞ, ய, வ ஆகிய உயிர்மெய் எழுத்து வரிசைகளில் மொழி முதலில் வருவதாக குறிப்பிடப்பட்ட எழுத்துக்கள் தவிர பிற எழுத்துக்கள் வந்து சொல்லுடைய முதல்ல வராது அப்படின்றாங்க. டமாரம், ரம்பம், லண்டன், பிரான்ஸ், டென்மார்க் போன்றவை பிறமொழி சொற்கள். இவற்றை தமிழில் மொழிபெயர்த்து எழுதுகிறோம். பாக்ஸ் கண்டென்ட் இது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மொழி மொழி இறுதி எழுத்துக்கள். சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்களை மொழி இறுதி எழுத்துக்கள்னு சொல்லி சொல்கிறாங்க. உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டும் மெய்யுடன் இணைந்து உயிர்மெய்யாக மட்டுமே மொழி இறுதியில் வரும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னன்னு சொல்கிறாங்கன்னா உயிர்மெய்யாக மட்டுமே மொழி இறுதியில் வரும்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து நான் முந்தைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அடுத்ததாக இங்கு, இன்னு, இன்னு, இம்மு, இய்யு, இரு, இல்லு, இவ்வு, இழு, இல்லு, இன்னு ஆகிய மெய்யெழுத்துக்கள் பதினொன்றும் மொழியின் இறுதியில் வரும்னு சொல்கிறாங்க. உரிங், வெரிங், அவ். ஓகேவா, எடுத்துக்காட்டுகளாக கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மொழி இறுதியாக எழுத்துக்கள். சொல்லின் இறுதியில் உயிரெழுத்துக்கள் தனித்து வராது அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்கள் மெய்யெழு மெய்யெழுத்துடன் இணைந்து உயிர்மெய்யாக மட்டுமே சொல்லின் இறுதியில் வரும். அடுத்ததாக அளபெடை எழுத்துக்களில் இடம்பெறும் போது உயிரெழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வரும். அதாவது பார்த்தீங்கன்னா அளபெடுப்பது அப்படின்னா அ ஆ கூட இன்னொரு ஆ வரும். ஓகேவா? அளபெடைனா என்னன்னு பார்த்தீங்கன்னா செய்யுள்ள ஓசை குறையிற இடத்துல என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை வந்து அளபெடுக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெரி அப்படின்னு சொல்லிட்டு சப்போஸ் வந்து ஓசை குறையிற இடத்துல செய்யுள்ள மட்டும் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ செய்யல்ல யூஸ் பண்ணுவாங்க, அதுதான் வந்து அளபெடுப்பது. ஸோ அந்த மாதிரி இடத்துல மட்டும்தான் என்ன ஆகும்னா உயிரெழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வரும் அப்படின்றாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆயுத எழுத்து சொல்லின் இறுதியில் வராது அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக இக்கு இங்கு இச்சு இட்டு இத்து இப்பு இரு ஆகிய ஏழு மெய் எழுத்துக்களும் சொல்லின் இறுதியில் வருவதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக உயிர்மெய் எழுத்துக்களில் பார்த்தீங்கன்னா ஙா எழுத்து சொல்லின் இறுதியில் வராது அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா Karthik, Hong Kong, Sujith, market, Dilip, March போன்ற பிறமொழி பெயர்ச்சொற்களில் இவ்வெழுத்துக்கள் இறுதி எழுத்துக்களாக இடம்பெறுவதுண்டு. ஸோ இது பாருங்க, இது சும்மா வந்து கொடுத்துருக்காங்கன்னு நினைக்காதீங்க. ஒரு அதாவது ஆப்ஷன் கொடுத்துருவாங்க, சுஜித் அப்படின்னு கொடுத்துருவாங்க, மார்ச் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க, மார்க்கெட் கொடுத்துருவாங்க. ஸோ இது எல்லாமே வந்து கொடுத்துட்டு மேபி நம்ம கன்ஃபியூஸ் ஆகலாம், இந்த கார்த்திக் அப்படிங்கிறது தமிழ் சொல் தானே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கலாம். ஆனால் இது வந்து தமிழ் சொல் கிடையாது. ஸோ இதே மாதிரி ரத்தம் அது மாதிரிலாம் சம்திங் கொடுத்துட்டு இதில் வந்து தமிழ் எழுத்துக்களை வந்து கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. பிறமொழி எழுத்து எது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிங்க அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதையுமே வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக எகர வரிசையில் கே முதல் நே முடிய எந்த உயிர்மெய் எழுத்தும் மொழி இறுதியில் வருவதில்லை அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக உகர வரிசையில் நோ தவிர பிற உயிர் உயிர்மெய் எழுத்துக்கள் மொழி இறுதியில் வருவதில்லை அப்படிங்கிறாங்க. நோ என்னும் எழுத்து ஓர் எழுத்து ஒரு மொழியாக துன்பம் என்னும் பொருளில் வரும். நோங்கிற வார்த்தையை கொடுத்துட்டு இதுக்கான பொருள் கூறுக அப்படின்னு கேட்பாங்க. நோ என்பது துன்பம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதுலையுமே வந்து பொருள் கூறுக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் சொல்லின் இடையில் வரும். அதாவது சொல்லின் இடையில பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்துக்கள் வரும், உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். ஓகேவா? ஸோ உயிர்மெய் எழுத்துக்களும் சொல்லின் இடையில் வரும். ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டும்தான் வரும் அப்படிங்கிறாங்க. அளபெடையில் மட்டுமே உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் இடையில் வரும். ஸோ அடுத்ததை பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில எப்படி எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா அளபெடுக்கும் போது தான் வரும். அதாவது அ ஆ அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் அதாவது இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த அளபடைகளில் உயிரெழுத்துக்கள் நீண்டு ஒலிக்கதை பார்த்துருப்பீங்க. ஸோ அதுதான் வந்து அளபெடுப்பது. அளபடை பற்றி உயிர் வளர்ப்புகளில் அறிந்து கொள்வீர்கள் கண்டிப்பாக. அடுத்தது பார்க்கலாம். ஸோ இது பாருங்க, அப்துல் கலாமுடைய சுயசரிதை என்னன்னு பார்த்தீங்கன்னா அக்னி சிறகுகள். ஓகேவா? ஸோ அக்னி சிறகுகள் இடமிருந்து வலம் இந்த பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க பாருங்க, அக்னி சிறகுகள். அடுத்தது சிந்தித்து செயல்படும் தானியங்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா ரோபோ தான். அடுத்ததாக எத்தனை மனிதருக்கு குடியுரிமை வழங்கிய முதல் நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடியே படிச்சிருப்போம். ஸோ அது என்னன்னா சவுதி அரேபியா. அடுத்ததாக ரோபோ என்னும் சொல்லின் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடிமை. ஓகேவா? ஸோ இது பாருங்க அடிமை. அடுத்ததாக அகர வரிசையில் அமையும் இலக்கியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆத்திச்சூடி. அடுத்ததாக புதுமைகளின் வெற்றியாளர் என்னும் பட்டம் பெற்ற எந்திர மனிதன் எதுன்னு பார்த்தீங்கன்னா சோஃபியா. ஓகேவா? அடுத்தது பார்க்கலாம். அடுத்ததாக கலைச்சொல் அறிவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் கண்டறிக அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாப்பிக்கில் கொடுப்பாங்க. செயற்கை நுண்ணறிவு அப்படிங்கிறது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கைக்கோள் அப்படிங்கிறது சேட்டலைட், மீத்திறன் கணினி அப்படின்னா சூப்பர் கம்ப்யூட்டர், நுண்ணறிவு அப்படிங்கிறது இன்டெலிஜென்ஸ். அவ்வளோதான் கைஸ், நம்ம சிக்ஸ்த்து புக்கில் முதல் பருவம் முடிச்சிட்டோம். இரண்டாம் பருவம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you all.